காங்கேயநல்லூர் சத்துவாச்சாரி கிராமங்களுக்கு இடையே 90.66 கோடி மதிப்பீட்டில் உயர்மட்ட பாலம் மற்றும் அணுகு சாலை அமைத்தல் பணி நடைபெற்று வருகிறது. இப்பணியில் பாலாற்றில் சுமார் 475 மீட்டர் நீளத்திற்கு உயர்மட்ட பாலம் மற்றும் 2.70 கிலோமீட்டர் நீளத்திற்கு அணுகு சாலையும் 20 பெட்டி பாலங்கள், 2 சிறு பாலங்கள் அமைக்கப்பட உள்ளது. பாலாற்றின் குறுக்கே அமைக்கப்பட உள்ள பாலத்திற்கான அடித்தள தாங்கு தூண்கள் அமைக்கும் பணி முழுவதுமாக முடிவு பெற்றுள்ளது. மேலும் தரைதளத்திற்கு மேலே அமைய உள்ள தாங்கு தூண்கள், பாலத்திற்கான மேல் தளம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தற்போது திரு சத்யபிரகாஷ், தலைமை பொறியாளர், கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு, சென்னை அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின்போது அணுகு சாலை அமைத்தல் மற்றும் உயர்மட்ட பாலம் அமைக்கும் பணிகளை துரிதமாக விரைந்து முடிக்குமாறு ஒப்பந்ததாரருக்கும் அறிவுறுத்தினார். ஆய்வின்போது உடன் இருந்தவர்கள்: 1. திரு கிருஷ்ணசாமி, கண்காணிப்பு பொறியாளர், கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு, திருவண்ணாமலை வட்டம். 2. திரு தனசேகரன், கோட்ட பொறியாளர், கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு, வேலூர் கோட்டம். 3. திரு சரவணன், கோட்ட பொறியாளர், தரட்டுப்பாடு, திருவண்ணாமலை கோட்டம். 4. திரு குமரேசன், உதவி கோட்ட பொறியாளர், கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு, காட்பாடி உட்கோட்டம். 5. திரு கிருபானந்தன், உதவி கோட்ட பொறியாளர், தர கட்டுப்பாடு, வேலூர். 6. திரு பிரகாஷ், உதவி கோட்ட பொறியாளர், கட்டுமான மற்றும் பராமரிப்பு, வேலூர்.